முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் நான் சொல்றது தெளிவாக கேளுங்க அப்போதான் நான் சொல்றது புரிய வரும் சரி வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவரு தன்னோட மூணு பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துறாரு அவருக்கு ஒரே பொண்ணு அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க ஆக மூணு பையன் ஒரு பொண்ணு இப்படி மூணு பையனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக வந்து வாழ்க்கை நடத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க திடீர்னு அவர் ஒரு நாள் இறந்து போயிடுறாரு அவரோட மனைவி வந்து பயங்கரமாக கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க இப்போ மூணு பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்காங்க பொண்ணுக்கும் தகவல் சொல்லி அமுச்சு விட்டுறாங்க பொண்ணும் வந்துடுது மொத்த ஃபேமிலியுமே வந்து பணத்தை எடுக்கிறதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த சமயத்துல தான் திடீர்னு ஒருத்தன் உள்ள நுழையிறான் உலக நுழைஞ்சி உங்கள் அப்பா வந்து எனக்கு பத்து லட்ச ரூபா கடன் தரணும் அந்த பத்து லட்ச ரூபாயை வந்து தந்தீங்கன்னா தான் இந்த பணத்தை இங்கேருந்து நான் எடுக்க விடுவேன் இல்லாட்டி எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தகராறு பண்றாரு அப்போ அந்த மூணு பசங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயம் வந்து எங்ககிட்ட வந்து எங்கள் அப்பா சொல்லவே இல்லை பத்து லட்ச ரூபா வந்து உங்கள்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறதா நீங்க பொய் சொல்கிறீங்க எங்களால் அந்த பத்து லட்ச ரூபா வந்து தரமாட்டோம் தர முடியாது நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க நீங்க வந்து எங்கள் அப்பா கிட்ட எதுவும் கையெழுத்து போட்டு வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி வந்து நான் கையெழுத்துலாம் போட்டு எதுவும்லாம் கொடுக்கவே இல்லை உங்கள் அப்பா மேலே இருந்த நம்பிக்கையில் தான் வந்து நான் கொடுத்தேன் அதனால தான் வந்து நான் கேட்குறேன்ங்கும்போது அந்த மூணு பசங்களும் தர முடியாது தர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களாம் சுற்றி நிற்கிறவங்கள்ட்ட போய்ட்டு வந்து கேட்குறாரா ஐயா என்னோடய பத்து லட்சம் பணம் பொழிச்சாட்டுக்கு நீங்கள் தான் தயவு செஞ்சு இவங்கள்ட்ட பேசி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அந்த மூணு பசங்களும் தர முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க அவர் உங்ககிட்ட பணம் வாங்குறதுக்கு ஏதாவது ரசி இதோ வந்து பா ஏதாவது எழுதி வச்சிருக்கீங்களா கொண்டாது காட்டுங்க ஆதார் இருந்துன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அவர் வந்து நான் நம்பிக்கை தான் கொடுத்தேன் நம்பிக்கையில் அந்த காலத்தில் எப்படி செய்யலை எழுதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க பதட்டம் அதிகமாக நிலவுது கடைசியாக ஒரே ஒரு வரியாக வந்து சொல்லிடுறாரு இந்த இடத்த விட்டு நான் நவுறணும்னா எனக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தா மட்டும்தான் அந்த இடத்த விட்டு நவருவேன் இல்லாட்டி பணத்தை எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த பசங்களும் அதே மாதிரி நீ என்ன வேணால் பண்ணிக்க நாங்கள் பணத்தை எடுக்கலனாலும் பரவாயில்ல நாங்கள் பத்து லட்ச ரூபா பணத்தைலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே தயாராக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்போ அந்த பொண்ணு வந்து திடீர்னு ஓடி வந்து ஐயா தயவு செஞ்சு எங்கள் அப்பாவோட பணத்தை எடுக்க விடுங்க நான் வந்து அவர் வாங்கின கடனுக்கு அத்தாரிட்டி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ஷூரிட்டி இந்த க கையில் கிடக்கிற காதில் கிடக்கிற நகையெல்லாம் வந்து எடுத்து உடனே வந்து கட்டி கொடுக்குறாங்க அந்த தாலியை வந்து கட்டி கொடுத்துட்டு இதான் என்கிட்ட இருந்த தங்கம் தற்சமயத்துக்கு இதை வச்சுக்கோங்க எங்கள் அப்பா வாங்கின கடனை நான் அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தன்னோட க நகை எல்லாத்தையும் வந்து கையில் கா காதில் போட்டிருந்தது எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்றாங்க ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அம்மா ஒரு நிமிஷம் நிறுத்துமா உங்கள் அப்பா நான் என்கிட்ட வந்து பத்து லட்ச ரூபா வந்து கடன் வாங்கல உங்க அப்பா கிட்ட தான் வந்து நான் வாங்கியிருந்தேன் அந்த பத்து லட்ச ரூபாயை வந்து திருப்பி கொடுக்க வந்தப்போ நான் திடீர்னு ஒரு நாள் இறந்து போவேன் அப்போ என் மேல யாரு அதிகமா பாசம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பத்து லட்ச ரூபாய் வந்து கொடுத்துருன்னு உங்க அப்பா தான் என்கிட்ட வந்து சொல்லி வச்சாரு அதனால தயவு செஞ்சு நீ இந்த பணத்தை வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு பத்து லட்ச ரூபாயை வந்து அந்த பொண்ணுகிட்ட ஒப்படைக்கிறாங்களா ஸோ பெண் பிள்ளைகளை பெற்றவங்க உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப பாக்கியசாலிங்க அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ வந்து ஒரு உதாரணம் பெண்களை வந்து போற்றணும் பெண்கள் நம் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்றது வந்து உண்மையிலுமே ஒரு உதாரணம் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ வீடியோ ஒரு சம்பவம் அதுவும் நான் சொன்ன சம்பவம் வந்து ஒரு உதாரணம் இந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு தான் இருக்குது அப்படின்றதுக்கு இந்த வீடியோ வந்து சமர்ப்பணமாகும் இந்த வீடியோ பத்தின கருத்துக்கெல்லாம் மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கூடவே நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்